என் மனைவி விஷயத்தில் நான் நீதமாக நடக்கிறேனா? என் பிள்ளை விஷயத்தில் நான் நீதமாக நடக்கிறோமா? இன்னைக்கு நிறைய பேர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் நீதமாக நடக்கிறதே இல்லை. ஒரு பிள்ளைக்கு கொடுக்கிற மாதிரியான அன்பு பாசம் மற்ற பிள்ளைக்கு காட்டுறது இல்லை. அதாவது உள்ளத்தை பொறுத்தவரையில் பாசம் அன்பு பொறுத்தவரையில் வந்து உள்ளம் சார்ந்த விஷயம். நமக்கு இயற்கையாகவே வந்து ஒரு பிள்ளையை விட இன்னொரு பிள்ளை மேலே அதிகமாக பாசம் இருக்கும், அன்பு இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடாது, மற்ற பிள்ளைகளுக்கு மத்தியில் வெளிப்படுத்தக்கூடாது. வெளிப்படுத்தினா என்ன ஆகும்? பொறாமை ஏற்படும். மற்ற மற்ற அந்த சகோதரர்கள் எந்த பிள்ளை மீது நம்ம அதிகமாக நேசம் வச்சிருக்கிறோமோ அது அந்த பிள்ளைகளுக்கு முன்னாலேயே வெளிப்படுத்துகின்ற பொழுது, பாகுபாடு வந்து வெளிப்படையாக தெரிகின்ற பொழுது அந்த பிள்ளையின் மீது மற்ற பிள்ளைகளுக்கு பொறாமை வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு கட்டத்தில் தன்னுடைய மனைவிமார்கள் விஷயத்தில் இப்படி ஒரு பிரார்த்தனை செய்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு தடவை இப்படி பிரார்த்தனை செய்கிறாங்க, யா அல்லாஹ், நான் பல விஷயங்கள்ல நீதமாகத்தான் நடக்கின்றேன், ஆனால் எந்த விஷயத்தில் என்னுடைய கட்டுப்பாடு இல்லையோ, எது என்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லையோ அந்த விஷயத்தில் நான் நீதம் இல்லாதவனாக கூட நடந்திருக்கலாம், அந்த விஷயத்தை நீ என்னை பிடித்திராத இறைவான்னு சொல்லி பிரார்த்தனை கூட செய்திருக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அன்பு விஷயத்தில், உள்ளம் சார்ந்த விஷயத்தில். ஆனால் அது வெளிப்படுகின்ற பொழுது மற்ற பிள்ளைகளுக்கு மத்தியில் அது வெளிப்படையாக தெரிகின்ற பொழுது குழப்பம் வரும், பிரச்சனை வரும்.